இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மூன்று நாலு நிமிட நடையில் வந்து ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி கவுன்சில் வந்து மரங்களை வெட்டி பெரிய பெரிய மரங்கள் எல்லாத்தையும் கொண்டு போட்டு அந்த சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் அப்படியே விட்டுருந்தவ. இப்போ நல்ல வெயில் எரிச்சதால் வந்து அந்த மரங்கள் விறகுகள் எல்லாம் நல்லா காஞ்சிருக்குது.
என்னம்மா செய்றீங்கள்?
விறகு பொறுக்கிறேன். விறகு விறகு பொறிக்கொண்டே வச்சு வெளியில் அடுப்பு வச்சு நல்ல ஒரு குல சாதம் இல்லை நல்ல மட்டன் கறி ஒன்று வைக்க போகிறேன். நிறைய நாள் எனக்கு ஒரு ஆசை இந்த வெளியில் வச்சு அடுப்பு வச்சு எரிக்கணும்னு சொல்லி. அது எங்களுக்கு வந்து நல்ல விறகு ரெண்டா வந்து நான் கடையில் தான் வாங்கணும். ஆனால் அதுவும் வந்து தணல் வரும், நல்ல வடிவாக கொழுந்து விட்டு எரியாத விறகுகளாக தான் இருக்கும். இந்த விறகுகள் வந்து நல்லா எரியும், நல்ல சின்ன சின்ன குட்டி குட்டி விறகுகள். சம்மர் தொடங்கி இவ்வளோ காலமாச்சு, இன்னும் வெயில் வேற இல்லை. இப்போ இந்த கிழமை தான் ஒரு நாலு நாள் நல்ல வெயில் இருக்குது. இப்போ கொண்டே நாங்கள் இதை எடுத்துக்கொண்டே போட்டோம்னு சொல்லி சொன்னால் வீட்டிலையே காஞ்சிடும். நல்ல வெயில் படுற இடமா போட்டு வச்சுருந்தோம்டா நாங்கள் அடிக்கடி வந்து சமைக்கிறதுக்கு ஏதுவாக சின்ன சின்னதாக நாங்கள் பொறுக்கிட்டு போகலாம். நிறைய பேர் வந்து இங்கே காலையில் பார்த்திங்கன்னா நிப்பினோம் இந்த காட்டுக்குள்ளே வெள்ளையலும். ஆனால் நான் நினைக்கிறேன் அவையல் என்னத்துக்காக பொறுக்கினோம்னு தெரியலை. அவையல் அந்த விண்டர் டைமில் குளிருக்கு அடிக்கிறதுக்காக தான் பொறுக்குவினோம்னு நினைக்கிறேன். இங்கே எப்படியான அட்வென்ச்சர்கள் எல்லாம் வந்து நாங்கள் செய்யலாம். இதுக்குள்ளேயே வந்து ஒரு சேஃபாக ஒரு இடம் எடுத்து நாங்கள் சமைக்கிறதுனால சமைக்கலாம். ஆனால் அந்த காடு வந்து எரியாத அள அளவுக்கு வந்து நாங்கள் பார்த்து கொண்டோம்னா சரி. மற்றபடி அந்த வசதி எல்லாம் இருக்குது. உண்மையாக சொல்லணும், இந்த கண்ட்ரி சைட்டில் இருக்கிறண்டாலே இதுகளெல்லாம் எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். காலையில் பார்த்தீங்கன்னா பறவைகள் எல்லாம் ஒரே சத்தமாக இருக்கும். ஆடு, செம்மறி ஆடு, மான் எல்லாம் இங்கே வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். கார்களுக்குள்ளே வந்து விழுகிறது, அடிபட்டு சாரன்னு சொல்லி நிறைய அணிலுகள்ன்னு சொல்லி நல்லா நெடிய எல்லாரும் சொல்லி நம்ம இந்த குருவிகள் பறவைகள் இருக்கிற இடத்துல நாங்கள் இருந்தாலே நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோம்ன்றது அர்த்தம். ஏனெண்டா அவியல் வந்து அந்த விலங்குகள் பறவைகள் வந்து அந்த கூட நல்ல ஒரு ஆரோக்கியமான இடத்துல தான் இருப்பினம், பொல்யூஷன் இல்லாத இடத்துல. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கு விறகு பொறுக்க வந்திருக்கிறோம். விறகு பொறி கொண்டு போய் நான் வீட்டை சமைக்க போகிறேன். என்ன சமைச்சிருப்பேன்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கொண்டே இருங்கோ. அடுத்த வீடியோவில் என்ன சமைக்கிறதுன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரணுமெண்டா கண்டிப்பாக எல்லோரும் வரலாம். வாங்கோ. நன்றி, வணக்கம்.